வணக்கம் ரோலே. இன்றைய நாள் செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி. இன்றைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால், நான் காலமே ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த கிராண்ட் பாரி உள்ளுக்கு போய் பார்க்கலாம். அந்த கிராண்ட் பாரி என்றால் என்ன, அதை பற்றி நம்ம முழு விவரம் நாங்கள் சொல்ல போகிறோம். அதாவது நிலத்துக்கு கீழே, இப்போ நான் நிற்கிற இடத்துக்கு கீழே இருந்து ஞாமான தூரம் உள்ளுக்கு போக போகிறோம். அங்கே உள்ளுக்கு புதுசாக ஒரு மெட்ரோவுக்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. வேலை கதியில் அது ஓடப்போகுது. அதைத்தான் இன்றைக்கு அந்த என்னென்ன நடக்குதுன்னு போய் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்க இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராண்ட் பாரி எல்லாம் போட்டிருக்குது. உள்ளுக்கு நாங்கள் அங்கே போகிறதுக்கான பாதை இங்கே போடப்பட்டிருக்கிறது. இப்படியே சுற்றி கொண்டு பின்பக்கத்துக்கு போக போகிறோம். இது வேலை நடந்து கொண்டிருக்கிற இடம். எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை நடந்து கொண்டிருக்கிற இடம். அதில் எல்லாம் எவ்வளோ டீட்டெயில் போட்டுக்கிட பாருங்க. 200 கிலோமீட்டருக்கு இந்த மெட்ரோ ஆட்டோமேட்டிக் நடக்குது. 68 நிலையங்கள் இருக்குது. இது இந்த பிளான் முழுக்க இருக்குது. ஒவ்வொரு ஒரு விதமாக பிளான் முழுக்க இருக்குது. அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனோம்னு சொன்னால் இன்னும் என்னென்ன நடக்கிறோன்னு பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நிற்கிற இடத்த விஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் சவரம் புதோத். இந்த ரெண்டு இடத்தால தான் இதுக்கான நுழைவாசல் திறந்து விட்டுருக்கு நம்ம பார்க்குறதுக்கு. ஒன்று இந்த இடம், மற்றது லாக்கர்னோவில் இருக்கிற சீரூட். அப்போ அங்கேயும் நீங்கள் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் நான் போட்ட விளம்பரத்தை பார்த்தும் கொஞ்சம் பேர் வந்திருக்கணும். அவையும் கூட்டிக் கொண்டு தான் போக போகிறோம். ஆனால் நாங்கள் உள்ளுக்கு போய்க்க இப்படி போயிடாது. தொப்பி மாற்ற வேணும், செக்யூரிட்டியாக போகணும். அதுக்கான ஜில்லை ஏற்கனவே போய் பார்த்துட்டு தான் வந்து நின்று இதில் அந்த பதிவை தாரம். நிரோஜனை பார்த்துக்கணுன்னா அவர் வந்துட்டார். அவரை சேர்ந்து தான் போக போகிறோம். இப்போ இந்த பதிவை நிரோஜன் செய்து கொண்டிருக்கார். இந்த பதிவானது ரெண்டு தளத்தில் வரப்போகுது. நிரோஜன் வரும், எண்டிலே வரும். பாருங்கோ, விஷயங்களை அறியுங்கோ. வலுகிட்டடியில் புது மெட்ரோவில் ஓட போகிறோம்.
Les réseaux récupérer les emprises.
வாங்கோ, உள்ளுக்கு போவோம்.
Le gros gros des travaux génie civil est venu un peu plus tard.
உறவுகளை, நாங்கள் உள்நுழைவதற்கு முன்பதாக இங்கே முதலிலே அந்த வரைபடத்தை வைத்து எங்களுக்கான விளக்கம் கொடுக்கப்படுகின்றது.
Le but, c'est cette gare, on attend 45 000 personnes par jour, et sur la ligne 200 000. Donc c'est vraiment un passage très important.
இவர்களையும் பொறுத்த மட்டில் அவர்களுடைய பெயர்களாக ஸ்டீபன் மற்றும் அலெக்சாந்தர் எங்களோடு இணைந்திருந்தார்கள்.
Je rappelle, ici sur cette ligne, donc, il faut s'imaginer qu'on est sur des réseaux qui sont vraiment pas du tout connectés du 93, hein, à l'heure actuelle.
அவர்களே எங்களுக்கான விளக்கத்தினை கொடுத்திருந்தார்கள். இந்த சௌரம்புதோத் தொடருந்து நிலையத்தோடு இணைந்த இந்த கிராண்ட் மெட்ரோக்குள் உள்ளாகவே நாங்கள் உள்ளே சென்று பார்க்க போகின்றோம்.
Ça va passer à 16 minutes pour relier la cité des Cartes jusqu'à ici, alors qu'avant on mettait une heure.
இந்த வேலை திட்டம் எந்த அளவில் இருக்கின்றது என்பதனை.
Voilà.
2017ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த வேலை திட்டமானது இப்பொழுது 2025இல் நிற்கின்றது.
À Saint-Michel, non, il n'y a pas la ligne 18.
2027ஆம் ஆண்டு ஒரு சுற்றுப்பயணம் முற்றுமுழுதாக நிறைவடைந்து மக்கள் போக்குவரத்துக்காக திறந்து விடப்பட இருப்பதாகவும், ஏனைய பகுதிகள் படிப்படியாக அப்படியே இடம்பெற்று அடுத்தடுத்த வருடங்களில் முழுப்படியாக
Il y aura la ligne 14, la ligne 15 et la ligne 17, et peut-être même encore plus tard, a posteriori c'est pas encore lancé, mais la ligne 18 qui viendra jusqu'à là. On va prendre la 14.
C'est le premier temps et quelle heure le matin?
இந்த வேலை திட்டங்கள் நிறைவடைவிடும் என்று சொல்லப்படுகின்றது.
Les horaires, ce sera un peu les mêmes que le réseau parisien, ce sera en gros 5 heures, 1 heure, quelque chose comme ça.
200 கிலோமீட்டர்கள் நிலத்துக்கு கீழாக குடையப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
J'ai pas les horaires exacts pour l'instant, mais ce sera calqué à peu près sur le...
அதே நேரத்தில் 100% இந்த metro சேவைகளானது automatic, அதாவது தானியங்கி, அங்கே
Normalement, le métro, là, ouvrira un tout petit peu plus tôt et fermera un tout petit peu plus tard que le réseau parisien.
அதை செலுத்துவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள்.
Actuel.
அதாவது டிரைவர் இல்லாத ஒரு வாகனமாக
Toutes les 5 minutes?
Ah oui, la fréquence, là, ce sera
செல்ல போகின்றது automatic. இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்ற இந்த பிரதேசமானது இலக்கம்
5 minutes 3 minutes. Voilà.
Comme on a des gares plus espacées que dans Paris intramuros, 3 minutes, il faut savoir que la ligne 14, on est sur du 1 minute 30, on est sur un taux de passagers qui est différent.
16 17 இணைக்கின்றதாக வருகின்றது. இதனுடைய அதாவது தற்சமயம் இப்பொழுது செந்தனி Play என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலிருந்து இதனுடைய வேலை திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
Là, avec 3 minutes, les transports fonctionnent optimalement.
Et pour vous donner une petite idée, la ligne 14, les quais font 100 mètres de long.
நாங்கள் பார்க்க போகின்ற இந்த தொடருந்து நிலையமானது இரண்டாவது பெரிய தொடருந்து நிலையமாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
Ici, ils vont faire 54 mètres de long. On attend un petit peu moins de voyageurs par jour que sur la ligne 14.
அதாவது நாங்கள் நிலங்களுக்குள் 5 வரையில் நாங்கள் உள்ளே செல்ல வேண்டும். அதாவது -5 வரையில் நாங்கள் கீழே இறங்கி செல்ல வேண்டும்.
Jusqu'à 2 ans pour la mise en service d'un métro. Donc les essais, c'est ce qu'on appelle en fait à chaque fois qu'on a un appareil sur le GPE, ça peut être aussi bien un distributeur de billets, que ça peut être un tableau générateur de basse tension.
இந்த பாதையை பொறுத்த மட்டில் இது இரண்டாவது பெரிய நிலையமாக இருக்கின்றது. முதலாவது செந்தனி என்று சொல்லப்படுகின்ற முதலாவது பெரிய நிலையமாக இருக்கின்றது. அதுக்கு முன்பதாகவே இந்த விளக்கங்கள் கொடுக்கப்படுகின்றது.
On doit le tester. Et on le teste une première fois en usine. Ça, c'est le fabricant qui s'assure que tout fonctionne.
நமக்கானது எங்கெங்கே என்னென்ன இருக்கின்றது என்பதுதான் இவர்களுடைய விளக்கமாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது.
Ensuite, il est installé dans nos gares ou dans nos ouvrages.
அதன் அடிப்படையிலேயே நாங்கள் எங்களுக்கான பாதுகாப்பினை உறுதி செய்து கொண்டு நாங்கள் அங்கே உள்நுழைய வேண்டும்.
Là, on le met sous tension et on vérifie si tout fonctionne aussi. Et ensuite, on fait ce qu'on appelle de l'intégration.
உண்மையில் அழகாக நமக்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது.
L'intégration, c'est de vérifier que depuis le cerveau, donc qui est plus utilisé dans les stations de métro, c'est le fait d'avoir de la lumière du jour justement pendant les travaux. ETFE. Voilà, et donc là, on voit un peu toutes les caractéristiques de la gare en termes d'architecture, c'est-à-dire le béton brut, les lames en métal qui vont être recouvertes de bambou. Ça, le bambou, ça va commencer à être posé d'ici quelques mois. Et toutes les structures un peu alambiquées sur lesquelles sont posés les escaliers et les escaliers mécaniques.
Alors un truc important par ici, c'est que là, dans l'entrée secondaire de la gare, on voit.
இப்போ இதுக்குள்ள கீழே இறங்க போகிறோம், போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த படியின் அளவு -5 என்று சொல்லியிருக்கணும். -5 வரைக்கும் இது இந்த மாடி கீழே போக போகுது. கீழே இறங்கி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா திரும்ப இவ்வளோ திரும்ப ஏற வேணும். அதான் இருக்கிற சோதனை. பாருங்க, முன்னுக்கு போய் கொண்டிருக்கணும். நிரோஜனும் போய் கொண்டிருக்கார். நானும் நிரோஜனும் தான் வந்திருக்கிறோம். மற்றது என்கிட்ட யூடியூப்பை பார்த்து காலம் போட்ட விளம்பரத்தை பார்த்து ஒரு 2 பேர் 3 பேர் வந்திருக்கணும். இனி அடுத்த வருஷம்தான் இங்கே பார்வையிடலாம் என்று சொல்லினோம். அதனால இன்றைக்கு இந்த சந்தர்ப்பம் தவற விட்டதை அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கோம். ஒரு மாடி இறங்கி கொண்டிருக்கிறோம்.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து -4 நிற்கிறோம், பார்த்துக்கொள்ளுங்க.
பாருங்க. இதில் அவர் சொன்ன விடயங்கள் எனக்கு ஓரளவுக்கு சில விடயங்கள் விளங்கவில்லை.
மொக்கட்
அதாவது தொழில்நுட்ப ரீதியாக விளக்கம் குறைவாக இருக்கின்றது.
முதல் மேலே நின்று நாங்கள் இப்போ கீழே வந்துட்டோம்.
இருந்தாலும் அந்த சிவரனுடைய வலிமை எப்படிப்பட்டது என்பதனைத்தான் அதில் அதுக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
Il n'y a pas d'alternative. En fait, tout est soit pour volumétrique, soit pour tous les équipements.
அதுக்காக பாவிக்கப்பட்ட பொருட்கள் எவ்வளோ காலத்திற்கு இது தாங்கும், அதாவது அது தாங்குவதற்கான காலம் எல்லையற்றது என்று பாரிஸினுடைய மெட்ரோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது இன்றும் வலிமையாக இருக்கின்றது.
Donc tout en Ici, c'était juste pour s'arrêter. Donc tout à l'heure, Cyprien il vous disait niveau gros travaux, c'est le fait de créer une voie de gare. En fait, on vient créer une enceinte en dur qu'on appelle des parois de En fait, des murs coulent depuis la surface.
அப்படியாகத்தான் இதனுடைய வலிமையும் இருக்கும். அதனைத்தான் அங்கே வலியுறுத்தி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
On vient creuser des tranchées, on met des armatures et ensuite on vient couler du béton.
அந்த கலவைகள் எப்படிப்பட்டது, மெயினாக அந்த தொழில்நுட்பத்தோடு நின்றவர்களுக்கு தான் அது முறையாக விளங்கக்கூடியதாக இருக்கும்.
Et ça permet de faire des murs qui sont d'au moins 55 mètres de profondeur depuis le sol, qui permettent de créer une enceinte
எங்களுக்கு அந்த அளவுக்கான அறிவு இல்லை என்பதனை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன்.
இப்போ -5 நோக்கி போக போகிறோம் கீழே.
étanche dans laquelle ensuite
அதுதான் நார்மலாக இந்த மெட்ரோவோட போகிற பாதைகள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பாருங்க முன்னிலையில்.
உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். சுரங்கம் சுரங்கமாக என்ன இந்த மற்ற இதுகள் வேலை முடியாதபடியாக படியால் தான் இறங்க வேணும். இதால் வந்தாச்சு வந்தாச்சு மெயின் இடத்துக்கு. ஆ சிசா பாருங்க ஸ்டேஷனு. இதுதான் சோரம்போதத்தின் புதிய நிலக்கீழ் சுரங்கப்பாதைக்கான இந்த சின்ன மெட்ரோ என்று சொல்லப்படுகின்றது. தானியங்கி மெட்ரோவாக செல்ல போகிறது.
Qui nous permet d'aller capter de l'énergie sur le fil en cuivre que vous voyez. Et c'est par là que le train vient s'alimenter. Dans le métro parisien, il y a beaucoup d'endroits où c'est du, enfin, presque partout, hein, c'est du troisième rail. En fait, il y a un autre rail qui permet de venir capter l'électricité. Ici, c'est différent. C'est uniquement par le haut.
இப்போ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே மேலே காட்டுறேன்னு பாருங்கோ. கேபிள்கள் மின்சார வயர் போகிறதுக்கான கம்பிகள் ஏற்கனவே போடப்பட்டிருக்கின்றது. இன்னும் அதில் தான் இந்த மின்சாரம் முழுக்க முழுக்க பாய போகுது. பாருங்க, அந்த ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் தான் மின்சாரம் முழுக்க முழுக்க பாய போகுது. வயர் இல்லை. இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு தண்டவாளம் மாதிரி ஒரு கம்பி தான் அங்கே போடப்பட்டிருக்கிறது. ஒரு தகர மாதிரியும் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, முன்னுக்கு ஒரு மெட்டல் கலர் ஒரு பவுன் கலர் மாதிரி இருக்குது. அதில் இருந்தான் கரண்ட் பாய போகுது. ட்ரெயினுக்கு ஓடிக்கொண்டு இருக்க போகிறது. இப்படியே தொடர்ந்து இது நிலத்துக்கு கீழே -5 இருக்கிற இடமா இருக்கிறது இருக்கும்.
மற்றது இந்த இடமெல்லாம் வந்து கண்ணாடி கதவு
ஒவ்வொரு ட்ராமும் வந்து நிற்க கதவு ஆட்டோமேட்டிக்காக திறக்கும். ஏற்கனவே ஃப்ரான்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் பாரிஸுக்கு 14ஆம் நம்பர் மற்றும் இன்னும் முதலாம் நம்பர் இப்படியான இலக்கங்களுக்கு அப்படியான முறையில் தான் கதவுகள் தானியங்கியாக திறக்கப்படுவது வழக்கம். அதாவது பாதுகாப்பு கருதி இதுவும் அப்படித்தான். இதில் முழுக்க கதவுகள் வரப்போகுது. அதாவது இந்த கம்பி இப்போ பாருங்க, இந்த கம்பிக்கு அடுத்த கம்பி அங்கே இருக்குது. அந்த கம்பியோடு சேர்ந்து எல்லாம் வரப்போகுது. கண்ணாடி கதவு அதுக்கான அடையாளங்கள்லாம் போடப்பட்டு அங்கே வேலி மாதிரி போடப்பட்டிருக்கிறது. மிக பிரமாண்ட வேலை நடந்து கொண்டு இருக்குது.
C'est une colonne sèche. En fait, c'est grâce à ça que les pompiers, si jamais il y a le feu à ce niveau-là, peuvent venir se brancher directement ici et éteindre le feu assez rapidement. On a ça partout, partout dans la gare. Juste au-dessus, là, les espèces de petits grillages que vous voyez tout autour, là, ça c'est des chemins de fer. Donc là-dedans, on va venir tous les.
இதில் மேலே போடப்பட்டிருக்கிற அந்த அலுமினிய தகரத்தால் ஒரு பெட்டி பெட்டியாக அடுக்கி மேலே போய் கொண்டிருக்கிற வந்து வெண்டிலேஷன் உள்ளுக்கு இருக்கிற காற்றை வெளியில் தள்ளுறதுக்கண்டு சொல்லியிருக்கணும். வெண்டிலேஷன் ரெண்டு பக்கமும் போடப்பட்டிருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்றாலே அந்த ஃபேன் வேலை செய்து சத்தம் உங்களுக்கு கேட்கலாம். அப்படியாக போடப்பட்டிருக்கின்றது. உள்ளுக்கு இருக்கின்ற முழு வகையான காற்றும் வெளியில் தள்ளப்படுவதற்கு இரண்டு பக்கமும் போடப்பட்டிருக்கு. அங்காலையும் போடப்பட்டிருக்கு பாருங்கோ. அதே மாதிரி இங்காலையும் போடப்பட்டிருக்கிறது.
காற்றை இழுத்து தள்ளி கொண்டிருக்கும் 24 மணி நேரம் மட்டும் சொல்லியிருக்கணும்.
இந்த இடத்த
பொறுத்த மட்டும் இந்த தொடர் இந்த நிலையமானது இரண்டாவது பெருசாக இருக்கிறது. அதாவது இந்த சேவையை பொறுத்த மட்டும் இரண்டாவது பெரிய நிலையமாக இருக்கிறது. முதலாவது செந்தனி பிள்ளையல், அதாவது 93 என்ற செந்தனியில் இருக்கின்ற அந்த தொடருந்து நிலையம் மிக பெருசாக இருக்கும் என்றும், இது ரெண்டாவது பெரிய நிலையம் என்றும் சொல்லியிருக்கணும். அது அடுத்தது சௌரன் லிவரிலேயும் ஒன்று வரப்போகிறது. அதிலும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ரோஜன் பாருங்க வேலை செய்கிறார். ரோஜன், என்ன சம்பளம்?
ஒன்றும் தெரியல.
ஒன்றும் தெரியலையா? இருந்தாலும் வாழ்க்கையில் இந்த தொப்பி போடுறதுக்கு ஒருக்கா கொடுத்து வச்சாச்சு. குரோம்பர் இதை போட்டு இதுக்காக கொடுத்து வச்சிருக்கேன். என்ன குடியொண்டை போட்டு.
Donc, il y aura deux ascenseurs qui permettront d'acheminer des passagers jusqu'au quai. C'est pour ça que 100% des nouvelles stations qu'on va construire sont accessibles à tous. Et ils vont être installés courant 2026.
Hello, இந்த இடத்துல தான் லிஃப்ட்டுகள் வரப்போகுது. 2 லிஃப்ட் இஞ்சையும் வரப்போகுது. அதே மாதிரி இதுக்கு நேர மற்ற பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால 2 லிஃப்ட் வரப்போகுது. அதை விட படிகள் அப்படியாக இருக்க போகுது வெளியே போகிறதுக்கும் உள்ளுக்கு போகிறதுக்கும்.
On va dire au rez-de-chaussée. Hein. Donc là, c'est la salle d'échange. Il faut s'imaginer que là, ça, c'est les fosses pour les escaliers mécaniques.
சரி, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காட்சியானது கீழே இருந்து நான் மேலே காட்டுறேன்.
Donc là, en fait, il y a deux escaliers mécaniques qui vont se croiser.
ஆனால் -5 இருந்து இல்லை, 4ஆம் மாடியிலிருந்து, அதாவது நிலக்கீழுக்கு இருந்து 4வது தளத்திலிருந்து மேலே நான் காட்டுறேன்.
Et en fait, ensuite, les passagers choisiront, est-ce que je vais côté sud, enfin côté sud ou côté nord.
பாருங்கோ எவ்வளத்தில் நிற்குதுண்டு ஒரு ஒரு படிப்படியாக மேலே இருந்து நான் முதல் காட்டினேன், இப்போ கீழே இருந்து காட்டுறேன். நான் 5ல இருந்து இது காட்ட முடியாது, 4ல இருந்து தான் காட்டுறேன். பார்ப்போம்.
இந்த இடத்த பார்க்க நாங்கள் கீழே 5, இது 4வது மாடிக்கு திரும்ப ஏறி பாருங்க மேலுக்கு. இதுலேயும் வேண்டிய டெக்னிக்கலாக ஒன்று நிரப்பது என்று சொல்லியிருக்கணும். இது இந்த பிளானை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளான் இருக்குது. இங்கே இப்படிதான் நாங்கள் கீழே இறங்கி இருக்கிறோம். இது இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து இந்த இடத்துல நிற்கிறோம். இது மேலே மேலே இருந்து கீழே இறங்கி நாங்கள் கீழே இறங்கி மேலுக்கு வந்திருக்கிறோம். எஸ் கேத்தில் நிற்கிறோம், அதாவது 4ல் நிற்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு முக்கிய விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ளலாம். இதுக்கான முழு கண்ட்ரோலும் இந்த சேவைக்கான கண்ட்ரோல் சென்ட்ரல் கார் ஒன்லி சுவால தான் இருக்க போதுண்டு சொல்லியிருக்கணும். அங்கே தான் பெரிய டெலிவிஷன் ஸ்க்ரீன் எல்லாம் வச்சு முழு கண்ட்ரோலும் செய்ய போயின உண்டு. அது இப்போ பார்க்க இயலாது, இப்போ வேலை நடந்துருக்கோம். 2027 அதை பார்க்கலாம்னு இன்றைக்கு சொல்லியிருக்கணும். நிச்சயமாக நீங்களும் தயாராகுங்கோ. ஏன்னா நிறையவே இன்ஃபார்மேட்டிக் எல்லாம் அங்கே தான் இருக்க போகுது. அங்கே இருந்தால் முழு கண்ட்ரோலும் நடக்க போகுது. அதனால நல்ல ஒரு சந்தர்ப்பம் இன்ஃபார்மேட்டிக் படிக்கிற எல்லாருக்குமே தயாராக இருங்கோ. நான் 2027க்கு.
Gare, comme son nom l'indique, c'est le local qui est dédié au désenfumage de la gare. Donc s'il y a un feu, de la fumée qui se manifeste sur les quais, dans un autre espace, en fait, on voit qu'il y a toutes ces gaines là, qui sont, on appelle ça des CTP, donc des cheminements techniques protégés, qui viennent en fait, c'est des gaines de désenfumage, mais qui viennent capter toutes les fumées et les distribuer vers l'extérieur. Il n'y a pas, bon, je veux juste dire que c'est primordial sur les ouvrages enterrés, parce qu'on est vraiment sous terre, donc on ne peut pas se permettre à ce qu'il y ait un feu qui se propage.
Bien pur. Moi,
இந்த நெருப்புகள் பிடிச்சால் இதுக்கால இருந்தால் தண்ணி எல்லாம் வந்து உடனடியாக வேலை செய்ய வேண்டும்.
Dans les autres locaux,
அதுக்கான கண்ட்ரோல் முழுக்க இந்த அறைக்குள்ள இருந்தான் வேலை செய்யும் என்று சொல்லியிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வெள்ளையில் ஒரு பெருசாக தகரமான ஒரு பைப் போய் கொண்டிருக்குது.
Ventilation système.
அதுக்கு வெண்டிலேஷன் சிஸ்டமுக்கு எல்லாமே இருக்குது. அங்கால தண்ணி பாருங்க, இப்போ தண்ணி பைப்பெல்லாம் கணக்காக வந்து கொண்டு இருக்குது. அது எல்லாமே நெருப்புகள் தற்சமயாக நடந்தால், விபத்து நடந்தால் அதுக்கான எல்லாம் சிக்னல் எல்லாமே இதுக்குள்ள இருந்து ஃபங்க்ஷன் செய்யுமென்று சொல்லியிருக்கணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால இதெல்லாம் போடப்பட்டிருக்கின்றது. இது வழியாக இருக்குது. இஞ்சால இப்படி இருக்குதுக்குள்ள. கீழே இருந்து அடுத்த மாடிக்கு போக போகிறோம். பார்ப்போம். ஓ, இதை தொடர்ந்து இந்த இரும்பு படியால் ஏறுறோம். நல்ல எக்ஸசைஸ். பாருங்க, இரும்பு படி கொஞ்சம் கவனிக்காட்டியும் தடக்கப்பட்டு உள்ளத்தான் வேணும். ஏறி கொண்டிருக்கிறோம். எல்லாம் வேலை முடிய நீட்டாக வரும். இப்படியே மேலே வந்தாச்சுது. பாருங்க, இதெல்லாம் நிற்கிது. அது வந்தாச்சு. இங்கே வேலை நடக்குது. சாமான்லாம் நிற்கிது.
Et il sera éclairé par la lumière naturelle.
இப்படியே அடுத்த படிக்கு மேலே போகிறோம். இதுவும் இரும்பு படி தான். இன்றைக்கு நல்ல எக்ஸசைஸ். கீழே எல்லாம் நிற்கிறோம் பாருங்கோ. எங்களோட வந்தாக்கள். 2027 இது ஒவ்வொரு பகுதி பகுதியாக இந்த வேலை முடிஞ்சு தொடங்க போயினோம். ஆமாம், இது அடுத்ததுக்கு மேலே வந்துட்டோம். மூன்று ரெண்டாவதுல நிற்கிறோம். இப்போ ரெண்டாவதுல இருந்து மேலே, இது மேலே இருந்தெல்லாம் உங்களுக்கு காட்டினா இப்போ கீழே இருந்து காட்டுறேன். இது ரெண்டாவது தளத்தில் நிற்கிறோம். வேற மேலே படிகளுக்கான வேலை நடக்க வேணும். கீழே அப்படியே இதை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாம் இரும்பு கேடர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நான் இப்போ ரெண்டாம் மாடியிலிருந்து இந்த பதிவை தாரேன். பாருங்க, எல்லாம் இரும்பு கேடர்கள். இதெல்லாம் மூடப்படும். இதுக்கான படிகள் இறங்குறதுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. இஞ்சாலயம் இருக்குது, அப்படியே இஞ்சாலயம் இருக்குது படி. இதில் வந்து அப்புறம் நடந்து அப்புறம் அடுத்த மாடிக்கு கீழே இறங்கணும். ஒரு மாடி மாடியாக இறங்கப்படும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், கீழே 5 வரைக்கும் நாங்கள் போகணும் உள்ளுக்கு. அதாவது -5 வரைக்கும் உள்ளுக்கு நாங்கள் போகணும். சரி, இப்போ இதிலிருந்து அடுத்த மாடிக்கு மேலே வர போகிறோம். ஒண்ட ஒண்ட வரைக்கும் இருக்கும். பாருங்க படிகளை. இதெல்லாம் வேலைக்காக போட்ட தற்காலிக இரும்பு படிகள். அப்படியே கொண்டிருக்கோம். உண்மையில் இன்றைக்கு நல்ல ஒரு பயிற்சி. டயபெட்டிக்காரர் எல்லாம் வந்தால் நல்லது. கொழுப்புக்காரர் வந்தாலும் இதில் ஏறுறாங்கெல்லாம். ஆனால் இனி அடுத்த வருஷத்து தான். வேறங்க மேலே வர வர இந்த வெண்டிலேஷன் சத்தம் வேலை செய்து கொண்டு இருக்குது, சத்தம் கூடிக்கொண்டிருக்குது. இதெல்லாம் வெண்டிலேஷன் பைப்பாக தான் இருக்கணும். கீழே இருக்கிற அசுத்த காற்றை, இந்த வகையான காற்றுகள் தூசியாக எல்லாத்தையும் வழியாக கொண்டு வருது. அதான். இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் இதுக்கால தான் இப்போ வந்து நாங்கள் பாருங்க. இது இப்போ முதலாம் மாடியில் நிற்கிறோம். ஒவ்வொரு மாடி மாடியாக வந்து விளங்கப்படுத்தி கொண்டு வருகினோம். இது இப்போ முதலாம் மாடி. அடுத்து அப்படியே போனால் நாங்கள் ஏற்கனவே நின்று தொடங்கின இடத்துக்கு போயிடுவோம். நிலமட்டம், அதாவது ரிசோர்ஸு எல்லாம் இரும்பு கேடர். 2027 டிசம்பரில் எல்லாம் புதுமயமாக்கப்பட்டு அதுக்கு முன்னுக்கும் சில நேரம் வேலை ஓட தொடங்கலாம் என்று சொல்லியிருக்கணும். பார்ப்போம். கடைசி மாடி, அதாவது மேலே நிலமட்டத்துக்கு வர போகிறோம். இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே நாங்கள் ஏறி வந்த இடம் எல்லாமே இருக்குது. இது இப்போ நிலமட்டத்துக்கு வாரம். ஏறி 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 பாருங்க. இதுதான் புதிய மெட்ரோ பிரான்ஸுண்ட Grand Paris சிஸ்டத்தின் போட போகுது. 2027இல் இது வேலை செய்ய போகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 2031 வரைக்கும் மிச்ச மிச்ச பகுதியை வேலை நடக்க போகுது. பாருங்க, சிஸ்டம் எல்லாம் வெண்டிலேஷன் எல்லாம் பூட்டி இருக்கு. எங்களுக்கான விளக்கத்தை தந்தவர்கள் இவர்கள் இரண்டு பேரும் தான், ஸ்டீபன், Alexander.
Alexandre.
Cyprien.
ஸ்டிபேர். இவர்களுக்கு மேலே நன்றியை சொல்லிக்கொள்ளணும். அழகாக சொல்லியிருக்கணும். இங்கேருந்து போய் நான் கீழே போய் அப்புறம் திரும்ப வர வரைக்கும் அப்போ ஒரு மணி தியாலத்துக்கு மேற்பட்டது, ஒன்றரை மணி தியாலம். À peu près 1h30 occupé avec nous. Ils ont bien expliqué. Merci. Et parce que j'attends puis un an plus parce que l'année dernière, il n'y a pas de sens. L'année dernière aussi, je vais expliquer. Parce que mon copain, il est passé ici. Mais pas de sens pour moi, j'ai oublié. Mais cette année, j'attends pas encore, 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 parce que j'ai vu la publicité. Après, je viens aussi. Merci beaucoup pour tous les deux.
Avec plaisir.
Très, très, très gentil, on comprend bien. Bon, on attend jusqu'en 2027 Le nouvel métro.
C'est ça. C'est ça.
Ok, bientôt. Merci.
Merci à vous.
Merci.
Plaisir.
Bye.